பார்த்துட்டு ஐயாக்கு மெசேஜ் பண்ணேன் ஐயா இதை உங்களை தவிர வேற யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க மெசேஜ் பண்ணேன் திருப்பி பாப்பாரான்னு பார்த்தேன் பாத்துட்டு தேங்க்யூ அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டாரு அதுக்கே ரொம்ப தேங்க்ஸ் சார் அதே போல குழந்தைங்கள்லாம் வச்சு படம் எடுக்கிறது உண்மையிலேயே சூப்பர் ஏன்னா அவங்க துருன்னு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அவங்கள வச்சு எடுக்கிறது ஒரு ஜாலியா அழகா இருக்கும் சொன்ன மாதிரி அவங்க அம்மாங்களும் சிரிச்சுக்கிட்டே ஜாலியாக தான் இருக்கிறாங்க சொன்ன மாதிரி எல்லாரும் நல்லதுமா சூப்பர்மா சூப்பர் ஏன்னா பச குழந்தைங்க விட அவங்க அம்மாங்க தான் நிறைய நடிச்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிற அந்த படத்தில் சூப்பர் அதே போல வந்து இந்த டீசரை பார்த்ததும் படத்துக்கு உடனே பார்ப்பணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வருது ட்ரெய்லர் பார்த்ததும் அந்த குழந்தையில ஒரு ஆளாக நான் நடிக்கணும்னு ஆசை வந்திருக்கு சூப்பர் பார்த்திபன் சார் படத்தில் ஏதாவது ஒரு கண்டிப்பாக நான் வந்து ஒரு குழந்தையா மாறி பார்ட் டூவில் நடிக்கணும்னு ஆசைப்பட்றேன் தேங்க்யூ ஸோ மச் எல்லாரும் சூப்பராக பண்ணுங்க வாழ்த்துக்கள் ஏன்னா என்ன வாழ்கிறது ஏன்னா அந்த அளவு எனக்கு இன்னும் இது இல்லை ஸோ அதனால வாழ்த்த வயது இல்லை ஐயா நன்றி